ஹாய்ண்ணா.
Hi hi.
எங்கேருந்து வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
ஸோ கரூர் தான், கரூர் தான். நேட்டிவ் ஆஃப் சேலம் அண்ட் இப்போ currently working in Karur.
Okay, super சூப்பர்ண்ணா. அண்ணா, ஆக்சுவலி வந்து தாஜ்மஹால்லாம் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஐ மீன் எப்படிலாம் அந்த உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, எப்படிலாம் போயிட்டு இருக்கு?
இல்லை, வீக்கெண்டில் ஒரு ஃபன் ஃபீல்டாக ஒன்றும் பெருசாக கரூரில் இல்லை, பெரிய தேட்டர்ஸால ஒன்றும் இல்லை. பட் அந்த மாதிரி டைமில் ஒரு இந்த மாதிரி எக்ஸிபிஷன் மாதிரி போட்டது சில்ட்ரன்ஸ் கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருக்குது. ஸோ நாமளும் வந்து பார்க்கும்போது செவன் ஒண்டர்ஸ் ஆஃப் the வேர்ல்டில் தாஜ்மஹாலும் ஒன்று. ஸோ பார்த்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரொமான்ஸ்லாம் வந்து கிரியேட் பண்ணிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணிருக்கோம். Looks good, feels good.
Actually நாங்கள் வெளியே எங்கேயாவது போகணும் போகணுன்னு தான் வந்தோம். அப்புறம் சடனாக ஓகே இந்த எக்ஸிபிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு வந்தோம். It's nice. வேறு எங்கேயும் வந்து வீக்கெண்டில் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல கரூரில். We have to go either வந்து மதுரை போகணும், இல்லை சேலம் போகணும். So it's nice.
Hi Babu.
Hi.
கரூரில் வேற ஏதாவது என்டர்டைன்மெண்ட்டுக்கு போயிருக்கியா? தேட்டருக்கு எல்லாம் போயிருக்கியா?
அம்மா கூட்டிகிட்டு போனதில்ல.
கூட்டிகிட்டு போக மாட்டாங்களா? சரி ஓகே. இங்கே எப்படி இருக்கு? இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்க?
ஜாலியாக இருக்கு.
எவ்வளோ எங்கெங்கெல்லாம் போன?
எல்லா ரைடுக்கும் போனோம், ஜாலியாக இருந்துச்சு.
எல்லா ரைடுக்கு போனியா? என்னெல்லாம் வாங்கி சாப்பிட்ட?
அப்பளம்.
அப்பளம். என்ன அப்பளம்?
டெல்லி அப்பளம்.
டெல்லி அப்பளம். ஏன் டெல்லி அப்பளம்னு சொல்கிறாங்க?
தெரியல.
தாஜ்மஹால் இங்கே இருக்கனால அது டெல்லி அப்பளம். ஓகேவா?
என்னப்பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஹாய்.
எந்த ஏரியாலேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் எல்லாம் வெங்கமேட்லேருந்து வந்திருக்கோம்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ கரூருக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இல்லாமல் போயிட்டு இருக்கு. இந்த பொருட்காட்சி இப்போ போட்டிருக்காங்க, தாஜ்மஹால் பொருட்காட்சி. ஃபேமிலியாக வந்து எப்படி என்ஜாய் பண்ணிருக்கீங்க?
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி பர்மனெண்ட்டாக நம்ம இதில் கரூரில் எங்கேயும் வீக்கெண்டோ வர்றதுக்கோ இல்லை எங்கேயும் வர்றதுக்கோ எதுவும் இல்லை. இங்கே இந்த மாதிரி போடுறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது வீக்கெண்டில் வந்து நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஃபேமிலியோட கொஞ்சம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, குழந்தைய கூப்பிட்டு வர்றதுக்கு. இப்போ வீக் ஃபுல்லாக நம்ம வேலை செய்கிறோம், ஒரு 2 டேஸ் ஆகுது நம்ம வெளியில் வந்து கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி போடுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடம்.
ஓகேண்ணா. இதில் நீங்கள் இப்போ என்னென்னலாம் வந்து நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தீங்க? என்னென்ன விளையாட்டுலாம் விளையாண்டீங்க? என்னென்னலாம் வாங்கி சாப்பிட்டீங்க?
பையன் வந்து ஒரு 2-3 இடத்துல போயிட்டு வந்தான், கார் பைக்குன்ட்டு. நாங்கள் வந்து இந்த ரோலர் கோஸ்டர் போயிட்டு வந்தோம். நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே ஓகே.
அந்த அந்த பலூன் அடுத்து நெக்ஸ்ட் போகலான்னு பையன் பிளான் பண்ணிட்டு இருக்கான்.
ஓகே குட்டி, நீ எப்படி என்ஜாய் பண்ற? ஒரே வார்த்தை, சூப்பரா இருந்துச்சா?
நல்லா இருக்கா?
எப்படி இருந்துச்சு?
Hi bro.
ஹாய்ண்ணா.
ஓகே, பொருட்காட்சி வந்திருக்கீங்க, என்னென்னலாம் என்ஜாய் பண்ணீங்க நீங்க?
நாங்கள் இங்கே வந்து எல்லாமே என்ஜாய் பண்ணோம். தாஜ்மஹால் சூப்பராக கட்டியிருக்காங்க. தாஜ்மஹால் பார்த்து நல்லா இருந்துச்சு.
தாஜ்மஹால் பயங்கரமா இருக்கு. டெல்லியில பார்க்குற மாதிரி அப்படியே இருக்குங்களா?
ஆ, அப்படியே தானே இருக்கு, நல்லா இருக்கு.
மறுபடி
அதுக்காகலாம் இல்லைண்ணா, நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறோம், வந்து சுற்றி பார்க்குறோம், என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் வரோம், அவ்வளோதான். இன்றைக்கி சண்டே, ஒரே நாள் தான் ஃப்ரீயாக இருக்க போகிறோம், அதனால ஜாலியாக இருக்கலாம்.
கேம்ஸ் எல்லாம் எல்லாமே ப்ளே பண்ணி பார்த்தீங்களா?
அப்படியே கிட்டத்தட்ட முடிஞ்சுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நான் பார்த்துட்டு சின்ன குழந்தைங்க கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அவங்கள பார்த்து வச்சுட்டு கிளம்பிடுவோம், அவ்வளோதான்.
ஓகேண்ணா, உங்க பேருங்கண்ணா?
கார்த்திக்.
எங்கேருந்து வரீங்க நீங்க?
நான் விஸ்வநாதபுரி.
பொருட்காட்சியில் என்னென்னலாம் பார்த்தீங்க, என்னெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு?
நான் தாஜ்மஹால் பார்த்தேன், நிறைய கேம்ஸ் பார்த்தேன், நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
வீட்டு உபயோக பொருட்கள்லாம் நிறைய வாங்கியிருக்கீங்களா?
இனிமேல் தான், இப்போ தான் வந்திருக்கோம், இனிமேல் தான் வாங்குவோம்.
ஓகே.
ஹைடா பாபு.
ஹைனா.
எந்த ஏரியாலேருந்து வந்திருக்கீங்க?
புளியூர்ண்ணா.
சரி ஓகே. கரூர்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டே கிடையாது.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நீங்கள் எப்படி ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னென்னலாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, என்னென்னலாம் வாங்கி சாப்பிட்டீங்க?
ஆக்சுவலாக இங்கே எல்லாமே ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருக்குது, நல்லா இருக்குது. லைக் சொல்ல போனால் வேறு எந்த என்டர்டெயின்மெண்ட்டுமே கிடையாது கரூரில். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ் மாதிரி. லைக் எல்லாமே இங்கே சூப்பராக இருக்குது. வந்தால் ஒன் டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே ஓகே. ஹாய்ண்ணே.
ஹாய் ஜி.
அண்ணே, எப்படிலாம் கரூரில் ஜூஸ் கடை உங்களுக்கு இந்த பொருட்காட்சியில் போயிட்டு இருக்குதுண்ணா?
ஜி நல்லா போயிட்டுருக்கு. எல்லாமே நம்ம எம்ஆர்பியில் தான் பண்ணிட்டுருக்கோம். எம்ஆர்பிக்கு மேலே எதுவுமே பண்ணல.
ஓகே ஓகேண்ணே.
இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிறதே நம்ம ரொம்ப ரேட்டு கம்மியாக பண்ணிருக்கு.
என்னென்ன ரேட்ல வச்சிருக்கீங்கன்னா, என்னென்ன வெரைட்டி ஜூஸ்லாம் வச்சிருக்கீங்க, என்ன கலர்ஃபுல்லாக வச்சிருக்கீங்க?
பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளேவர் இருக்குது ஜி நம்மக்கிட்ட. பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, பன்னீர், லெமனு, மேங்கோ, கோலோ, அதை விட்டா 7 அப் மாடலு, நெக்டோ, எல்லாம் பிராண்ட் வச்சுருக்கேன் ஜி.
Hi bro, எந்த ஏரியாலேருந்து வர?
hi, நாங்கள் காந்தி கிராமத்துலேருந்து வரோம்.
இன்னைக்கு பொருட்காட்சி வந்திருக்க, எப்படிலாம் என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கிற? அப்பா உனக்கு என்னென்னலாம் வாங்கி கொடுத்தாரு, என்னென்னலாம் உன்னை போய் கூட்டிகிட்டு போய் விளையாட வச்சாரு?
என் தம்பிக்கு வந்து பலூன் ஜம்பிங்கில் விளையாட விட்டாங்க. அப்புறம் நான் வந்து இந்த 3D ஷோக்கு விளையாண்டுருக்கேன்.
ஓகே ஓகே.
டெல்லி அப்பில் வந்து கொடுத்துருக்காரு அப்பா.
அப்படியா? ஓகே. டெல்லி அப்பளம் எவ்வளோ டேஸ்ட்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. மிளகா போட்டனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு.
Okay okay. அண்ணா நீங்கண்ணே எப்படிலாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபேமிலி ஒரு என்டர்டைன்மெண்ட்டே கிடையாது கரூரில். ஸோ வந்து இது நீ
பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க இதை.
ஓகே ஓகே. நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்களா? நீங்களும் அக்காலாம் எப்படி என்ஜாய் பண்ணுறோம்?
என்ன, நாங்கெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு
அவங்க சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம்.
இருக்கோம். ஆமாம்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைன்னு சொல்ல முடியாது. பட் நம்ம ஊருக்கு ஏதோ ஒரு டைமுக்கு அமைஞ்சதுன்னு ஓகே சொல்லலாம். தாஜ்மஹால் உண்மையுமே நல்லா இருந்தது. செட் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் நல்லா போட்டிருக்காங்க. இன்னும் இதே மாதிரி ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டி போட்டிருக்கலாம். அங்கங்கே இந்த செல்ஃபி எடுக்கிறதுக்காக ஒரு சில போஸ்டர்ஸ்லாம் வச்சுருக்காங்க, அதுவும் நல்லா இருந்தது. வாட்டர் ஃபவுண்டைன் நல்லா இருந்தது. அப்புறம் ஒரு சில கேம்ஸ் எல்லாமே வந்துட்டு குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆனால் இந்த ராட்டினந்தூரி இதெல்லாம் வந்துட்டு இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளேயிங் ஈவெண்ட்ஸ் வந்து உண்மையுமே நிறையா இருந்தது. சேஃப்டியாக இன்னும் இருக்குன்னு நம்புகிறேன். இப்போ வரைக்கும் சேஃப்டியாக தான் இருக்குது. அதே மாதிரி சேஃப்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம்.
ஃபாலோ பண்ணுங்க.